ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காரசாரமான நண்டு கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது வந்து நண்டை சுத்தம் பண்ணி மஞ்சள் பொடி உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சுக்குவோம். எண்ணெய் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கணும் நண்டு கிரேவிக்கு. ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கிறேன். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வர வர வதங்கட்டும். இது வந்து பத்து சின்ன வெங்காயமும் நாலு பச்சை மிளகாயும் சேர்த்து எடுத்திருக்கேன். அதை அரைச்சி எடுத்துக்குவோம். அதை அரைச்சி சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது. அதனால் தாளிக்கும் போது பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது அரைச்சி சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். ரெண்டு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா மசீர வர வதக்கி விட்டுருவோம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு மசிய வெந்துடணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயமும் பச்சை மிளகா பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது கிரேவியும் நிறைய கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதையும் நல்லா இந்த பச்சை ஸ்மெல் போகிற வர வதக்கி விட்டுக்கணும். உடனே போட்டுறக்கூடாது. இந்த வெங்காயத்தோட பச்சை மிளகாயோட பச்சை ஸ்மெல் நல்லா போயிடணும். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் இப்போவே கிரேவி எந்த அளவுக்கு வந்திருக்கு. இதை போட்டதுக்கு அப்புறம் நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு நண்டு இருக்குது, அதனால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் சீரகம் சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கிறேன். மஞ்சள் பொடி ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தென் தன் மசாலாவை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்குவோம். உங்களுக்கு காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. கம்மியாக வேணுன்னா பார்த்து போட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே மசாலா வதக்கி விட்டுறேன் நல்லா. நண்டாக சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலே ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்குவோம். அப்போதான் நண்டுல எல்லாம் மசாலாலாம் நல்லா சாரும். இந்த நண்டோட பச்சை ஸ்மெல்லும் வராது. அப்போதான் இந்த இஞ்சி பூண்டு இதுல எல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டா அந்த பச்சை ஸ்மெல்லும் வராது, கவுச்சியும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். நல் நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுக்குவோம்.
வேகட்டும். அதுக்குள்ளே தேங்காய் அதோட சேர்த்து அரைச்சிக்குவோம். அரை ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வரணும். நண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். நல்லா கிண்டி விட்டு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வரட்டும், வேகட்டும். நல்லா மூடி வச்சுருவோம், கொதிக்கட்டும். அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கட்டும். நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.